இந்த உலக வாழ்வில் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் உலக சூழலிலும் நடக்கின்ற எல்லா அம்சங்களும் இறைவனுடைய நாட்டத்தை கொண்டுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகில் ஒரு மனிதன் உதயமாவதும் மரணமாவதும், நோய் வருவதும் சுகம் வருவதும், செல்வம் வருவதும் ஏழ்மை வருவதும், ஒரு உறவு நம்மை சேர்வதும் ஒரு உறவு நம்மை விட்டு பிரிவதும் என எல்லாம் இறைவனுடைய நாட்டத்தை கொண்டு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. Allah உடைய தூதர் சொல்லுவார்கள், மனிதர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் இறைவன் விதித்ததை தவிர எதையும் செய்துவிட முடியாது. மனிதர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஒரு தீங்கை செய்ய நாடினாலும் இறைவன் விதித்ததை தவிர எதையும் செய்துவிட முடியாது. Allah சொல்கிறான், ஒரு மரத்தில் இருந்து இலை கீழே விழ முடியாது இறைவனுடைய நாட்டம் இல்லாமல், கல்வி இல்லாமல். ஒரு வசனத்தை உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நிகழ்வு நடந்தாலும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. Allah விதித்ததை தவிர, இறைவன் விதித்ததை தவிர எதுவும் நம்மை வந்தடைந்து விடாது. அபூபக்கர் பயந்தார்கள் தான் நயவஞ்சகனா என்று, உமர் பயந்தார்கள் தான் நயவஞ்சகனா என்று, ஹந்தலா பயந்தார்கள் தான் நயவஞ்சகனா என்று. இவர்கள் எல்லோரும் இறை தூதருடைய தோழர்கள், இறைவனால் சொர்க்கத்திற்காக நற்செய்தி சொல்லப்பட்ட, பொருந்தி கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டவர்கள். இவர்களே தங்களுடைய ஈமானை தாழ்வாக பார்த்தார்கள். ஆனால் நாம் எந்த நற்செய்தியும் நமக்கு கிடையாது, எந்த அங்கீகாரமும் கிடையாது. நாம் நம்முடைய ஈமானை எப்படி பார்க்கிறோம்? இன்று மரணித்தால் சொர்க்கம் செல்வதைப் போல நாம் கருதுகிறோம். நம்மிடத்திலே முறையான தொழுகை கிடையாது, நம்மிடத்திலே முறையான ருக்கு, அந்த ருக்கு எல்லாம் ருக்குவே கிடையாது, சுஜூதெல்லாம் சுஜூதே கிடையாது. நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள் எல்லாம் முழுமையான பிரார்த்தனை கிடையாது, ஓதுகின்ற குர்ஆன் எல்லாம் முழுமையான ஓதுதல் கிடையாது. எந்த செயல்பாடுடைய அங்கீகாரமும் தரமும் இல்லாத நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம்? பிறருடைய குறைகளை ஆராய்வதை விட்டுவிட்டு நம்முடைய ஈமானை தாழ்வாக பாருங்கள். திருமறை சொல்லுகிறது, உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள், இறைவன் தான் அறிந்தவன் உங்களில் யார் அவனை அதிகமாக பயப்படக்கூடியவர்கள் என்று. யார் தங்களை தாழ்த்திக் கொள்கிறார்களோ ஈமானில் இறைவன் அவர்களை உயர்த்துவான்.